ஜனவரி 1 பிற்பகல் 1:30 மணிக்கு நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் புத்தம் புதிய திரைப்படம் நமது Kalaignar தொலைக்காட்சியில்.
ருத்ரா.
என்ன பாக்குற? கல்யாணத்தை நிறுத்த போறது நீதான். It's you Rudra. இந்நேரம் நான் இருக்கிற வரைக்கும் அது நடக்காதுன்னு நீ சவால் விடுவேன்னு நினைச்சேன். ஆனா அமைதியா இருக்க. ஒருவேளை புயல் வர்றதுக்கு முன்னாடி அமைதியா இருக்குன்னு சொல்லுவாங்களே, அந்த அமைதியா இது?
Hi sir.
Hi Kathir.
Hi.
Congrats. Kavya.
Sir.
Congrats both of you. சந்தோஷமா இருங்க.
Thank you sir.
And this is for you. வாழ்த்து.
Thank you so much.
Thank you. தேங்க்யூங்க. காவ்யா, ஒரு சின்ன ஆப்ளிகேஷன்.
சொல்லுங்க சார். என்ன சார்?
நம்ம மெடிக்கல் அசோசியேஷன் மூலமா நம்ம கூட ஒரு மெடிக்கல் டீல் வச்சுக்கிறதுக்காக ஒரு ஃபாரின் கம்பெனி கால் பண்ணியிருந்தாங்க.
ம். Super sir.
அவங்க ஆக்சுவலி இப்போ சென்னையில் தான் இருக்காங்களாம். இன்னைக்கு என்ன மீட் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. பட் இன்னைக்கு தான் உங்களோட ரிசப்ஷன் ஆச்சு, நாளைக்கு உங்களோட வெட்டிங், அதனால மீட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டேன்.
ஆ ஆ ஐயோ சார், எனக்காக அவங்கள மீட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டீங்களா சார்?
பின்ன அவங்க என்ன உங்களை விட எனக்கு முக்கியமா? அதனால தான் அப்படி சொல்லிட்டேன். ஆனால் அவங்களோட நாம் டீல் வச்சுக்கிட்டோம்னு வையேன், கம்மி ரேட்டுக்கு நிறைய ஹைடெக் மெடிசன்ஸ் எல்லாம் கிடைக்கும். அது ஆர்ஃபனேஜ் குழந்தைங்களுக்கெல்லாம் பயன்படும். அவங்க இன்னைக்கு ஈவினிங் கிளம்பிடுவாங்கன்னு என்கிட்ட சொன்னாங்க. Kavya, if you don't mind, அவங்கள இன்னைக்கு இங்கே வச்சு மீட் பண்ணலாமா?
சார் என்ன சார் நீங்க இங்க மீட் பண்றதுல எனக்கு என்ன பிரச்சனை சார்? நீங்க அவங்கள இங்கேயே வர சொல்லுங்க, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல.
Are you sure?
Sure sir.
Thank you Kavya. நான் இப்போவே அவங்களுக்கு கால் பண்ணி சொல்லிடுறேன்.
ம், okay sir. Okay okay sir.
Thank you, thank you so much.
நில்லுங்க. எங்க வந்தீங்க? என் பொண்ணுக்கு நடக்கிற ரிசப்ஷனுக்கு உங்களை யார் கூப்பிட்டது? அதான் எங்களை வேண்டான்னு தூக்கி போட்டுட்டீங்கல்ல. எந்த முகத்தோட இங்க வந்து நிக்கிறீங்க? நானும் என் பொண்ணும் எவ்வளவோ கஷ்டத்தை தாண்டி இந்த நல்ல நிலைமைக்கு வந்து நிக்கிறோம் தெரியுமா? அவளுக்கு இப்ப ஒரு நல்ல வாழ்க்கையும் அமைய போகுது. அத திரும்பவும் கெடுக்கலாம் தான் இங்க வந்திருக்கீங்களா? காவ்யாவுக்கு அம்மா மட்டும்தான். அவ லைஃப்ல அப்பான்னு ஒருத்தர் கிடையாது. எங்களுக்கு நீங்க தேவையும் கிடையாது.
காவியா, ஒரு முக்கியமான கெஸ்ட் வந்திருக்காங்க, நான் பார்த்துட்டு வந்துடுறேன்.
ம் ஆ
ஏ டேய் டேய், எங்கடா போற?
உங்க முகத்திலே முழிக்க கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்கோம். மரியாதை இங்க இருந்து கிளம்புங்க. கிளம்பி போங்க.
சார் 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 சார், என்ன சார் வெளியில நிற்கிறீங்க? உள்ள வாங்க சார்.
கதிர்.
அம்மா, ரஞ்சனியோட சித்தப்பாம்மா.
ஆ, ஓ வணக்கம் சார், வாங்க.
வணக்கம்மா.
அத்தை, உங்களுக்கு இவர் வேண்டாதவராக இருக்கலாம். ஆனால் ரொம்ப வருஷமாக இவர் தான் எங்களோட ஃபேமிலி லாயர். என்னோட இன்விடேஷனை ஏற்றுக்கிட்டு தான் இங்கே வந்திருக்காரு. எல்லாரும் முன்னாடியும் எதுக்கு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க? ப்ளீஸ் அத்தை, ஃப்ரீயாக விடுங்க.
டேய் கதிரு, என்னடா மாமியார் கிட்ட அதுக்குள்ள ரகசியம் பேச ஆரம்பிச்சிட்ட?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. நம்ம கணேசன் சாரே உங்களுக்கு தெரியாதுல்ல, அதான் சொல்லிட்டு இருந்தேன்.
ஆ அப்படியா? ஓ சரி சரி சரி,
சார் நீங்கள் வாங்க சார், உள்ள வாங்க வாங்க
உள்ள வாங்க. வாங்கம்மா,
வாங்க சார் வாங்க. காவியா, இவர் எங்களோட family lawyer. Photographer, photo எடுங்க.
Sir, okay sir.
நீங்களும் வாங்க.
Wish you happy married life.
Kavya.
ம்
ம் ம் சார், எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க சார். காவியா.
ம்
ம் ம்.
காவியா. ம்.
நல்லா இருங்க. எந்திரிக்க.
ரெண்டு பேரும் எந்த குறையும் இல்லாம ஒத்துமையா 100 வருஷத்துக்கு நல்லா இருக்கணும்பா. Thanks கதிர்.
பரவாயில்ல சார்.
நான் கீழே இருக்கேன்.
உன் தங்கச்சியோட ரிசப்ஷன் அது மட்டும்தான் நடக்கும், கல்யாணம் நடக்காது. சொல்லு ஸ்டீஃபன். ஏய், என்ன விஷயம்? அதான் சொல்லுன்னு சொல்றேன்ல, அப்புறம் என்ன? இங்க பாரு, நான் கூப்பிடுறப்போ வரலன்னு வச்சுக்கோயேன், கான்ட்ராக்டையே மொத்தமா கேன்சல் பண்ணிடுவேன், பாத்துக்கோ. சரி, எதுவாக இருந்தாலும் நாளைக்கு பேசிக்கலாம். நான் ஒரு வெட்டிங் ரிசப்ஷனுக்கு வந்திருக்கேன். ஸ்டீஃபன், எனக்கு ஒரு முக்கியமான வேலை, நான் அப்புறமா கூப்பிடுறேன். ருத்ரா, ஹாய். என்ன ருத்ரா, டென்ஷனா இருக்கியா? ஏன் மியூசிக் ஆஃப் பண்ணிட்டாங்களா? நான் வேணும்னா மியூசிக் போட சொல்லட்டா? டிஜே டான்ஸ் ஆடுறியா? <laughs> இல்லைனா நாம ரெண்டு பேரும் ஜோடி ஆடலாமா? அதுவும் இல்லையா? உன் பிரச்சனை என்னவா இருக்கும்? ஓ, உன் தங்கச்சிக்கு நாளைக்கு கல்யாணம் நடக்காதுன்னு சொன்னேனே, அதை நினைச்சு டென்ஷனா இருக்கியா? <laughs> நான் தான் சொன்னேனே ருத்ரா, கல்யாணத்தை யார் நிறுத்த போறான்னு நினைச்சிட்டு இருக்க? நானா? நீதான். ஓகே, அதை நினைச்சுதான் டென்ஷனா இருக்கியோ? அப்ப சரி, நீ என்ன பண்ற, நல்லா யோசி. அப்படியே மொத்த பிரெயினையும் இறக்கி யோசி. என் அம்மாவை மறைச்சு வச்ச என் எமோஷனுடைய விளையாடுற? அதாண்டி நான் உன் தங்கச்சியோட கல்யாணத்தை நிறுத்தி உன் எமோஷனோட விளையாட போறேன். என்ன, நான் உன்கிட்ட சொல்லாம ஒரு விஷயத்த பண்ணி உன்கிட்ட விளையாடினேன். ஆனா பதிலுக்கு நீ எனக்கு ஒரு விளையாட்டு காமிச்ச பாத்தியா?
பா, சும்மா சொல்லக்கூடாது ருத்ரா, எவ்வளவு நாளைக்கு அப்புறம் எனக்கு வேர்த்தது தெரியுமா? பாம் வெடிக்காமலே பிளாஸ்ட். நல்லா இருந்தது. சும்மா சொல்லக்கூடாது. ஆக்சுவலா ருத்ரா, உன்கிட்ட நான் நிறைய கத்துக்கிட்டேன் தெரியுமா? என்னோட இன்ஸ்பிரேஷனே நீதான். Great job. அதான் நான் கத்துக்கிட்ட அந்த பாடத்தை வச்சு இப்போ உன்கிட்ட சொல்லிட்டு உன் தங்கச்சி கல்யாணத்தை நிறுத்தலான்னு முடிவு பண்ணிட்டேன். உன்னால முடிஞ்சதை பார்த்துக்கோ. என்ன சொல்ல போற சொல்லு. நானே எவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்கிறது? போர் அடிக்கும்ல. நீயும் ஏதாவது சொன்னா தானே சுவாரஸ்யமா இருக்கும். சொல்லு.
உன்னை என்னதான் திருப்பி அடிச்சாலும் நீ திருந்த மாட்டல. சரி, நீ உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பாக்குறேன். மறுபடியும் ஒரு விஷயத்த மறந்துட்டு பேசுறேன்னு நினைக்கிற விக்ரம், நீ இப்ப மோதுறது ரஞ்சனி கிட்ட இல்ல, ருத்ரா கிட்ட. ஓ, நீ ருத்ராவை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தல? அப்போ ஓகே, இருந்தாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இரு. அப்புறம் நான் சேலஞ்ச் பண்ணுவேன்னு எதிர்பார்த்தல? சரி, நானாவே சேலஞ்ச் பண்றேன். என் தங்கச்சி காவியாக்கும் கதிருக்கும் கண்டிப்பா கல்யாணம் நடக்கும். அத யாராலையும் தடுக்க முடியாது.
Challenge accepted.
Kavya madam,
என்னாச்சுக்கா?
டிஸ்டர்ப் பண்றேன்னு நினைக்காதீங்க. சாரி மேடம், ஜனனிக்கு ஃபீவர் அதிகமா இருக்கு. அதான் உங்ககிட்ட ஏதாவது டேப்லெட் இருக்குமான்னு கேட்க வந்தேன். எங்க இருக்குன்னு சொல்லுங்க, நானே எடுத்துக்கிறேன் மேடம்.
அச்சச்சோ, நான் டேப்லெட் எதுவும் எடுத்துட்டு வரலையேக்கா. ஆ ஆ ஆ அக்கா, நீங்க ஒண்ணு பண்ணுங்க.
ஆ ஆ
அதோ அங்க நின்னுட்டு இருக்கார்ல, அவர் தான் விக்ரம் சார், என்னோட சீஃப் டாக்டர் தான்.
ஆ ஆ ஓகே மேடம்.
அவர்கிட்ட நான் சொன்னதா போய் சொல்லி பாப்பாவை பார்க்க சொல்லுங்க. அவரு செக்அப் பண்ணி பார்த்துட்டு மெடிசன் எழுதி தருவாரு.
ம். ஆ
அதை வாங்கிட்டு போய் வெளியில மெடிக்கல் ஷாப்ல டேப்லெட் வாங்கி பாப்பா கொடுங்க.
ஆ ஆ
சரியாக்கா?
சரி. ஆ ஆ.
பாத்து.
ருத்ரா, எனக்கு என்னமோ ரொம்ப எக்ஸைட்மெண்டா இருக்கு. நான் என்ன பண்ணுவேன், அதுக்கு நீ எப்படி ரியாக்ட் பண்ணுவ, இதெல்லாம் எப்படா நடக்கும்னு இருக்கு.
எப்பவுமே அது நடக்காது விக்ரம். நான் இருக்கிற வரைக்கும் உன்னை எதுவுமே பண்ண விட மாட்டேன்.
ம், ஓகே, அதையும் பார்க்கலாம்.
சார், நான் மஞ்சுளா. காவ்யா மேடம் வீட்டில் தான் நான் வேலை பார்க்குறேன். என் குழந்தைக்கு ஃபீவர் அதிகமாயிடுச்சு சார். காவ்யா மேடம் உங்களை வந்து பார்க்க சொன்னாங்க சார்.
என்னங்க சொல்றீங்க? குழந்தைக்கு ஃபீவர் அதிகமாயிடுச்சா?
ஆமா மேடம், எந்திரிக்க கூட முடியாம ரொம்ப டயர்டாவே இருக்கா.
அப்போ வாங்க, போய் குழந்தைய பார்க்கலாம்.
Okay sir.
வாங்க.
கதிர், ஒரு 2 நிமிஷம், நான் இப்ப வந்துடுறேன்.
ஆ சரி.
சார் ஒரு நிமிஷம்.
என்ன காவ்யா?
நீங்க சொன்ன அந்த ஃபாரின் டீலர்ஸ் வந்துட்டாங்க சார். அதோ அங்கதான் சார் உட்கார்ந்துட்டு இருக்காங்க.
ஓ சரி,
நீங்க அவங்கள போய் பாருங்க, நான் போய் பாப்பாவை பார்க்கறேன்.
ஓகே காவ்யா, நான் பாத்துக்கறேன்.
ஓகே சார், மேடம்.
நீங்க வாங்க
சார் வணக்கம் சார். அந்த ஃபாரின்காரங்க வந்திருக்காங்க, வர சொல்லட்டுமா சார்? Okay sir. Sir, நான் சார்கிட்ட உங்களை பத்தி சொல்லிட்டேன், உங்களை மீட் பண்ணுங்கிறாரு. வாங்க வாங்க. இவர் தான் எங்க boss.
Hi.
Hi sir.
Hi.
Hi, hello, nice to meet you.
இவங்க கிட்ட மத்த விஷயங்களை இங்கேயே பேசலாம்.
பேசுறேங்க sir.
Please join me.
Okay
sir.
என்னம்மா இது, நீ எங்க போயிட்ட?
அது வந்து தெரிஞ்ச ஒருத்தரை பார்த்துட்டு வரேன் சித்தப்பா. விக்ரம் காவியோட கல்யாணம் நடக்காதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். இந்த விஷயத்த சித்தப்பா கிட்ட சொல்லலாமா வேண்டாமா?
ருத்ரா, என் லைஃப்லயே இன்னைக்கு தான் நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
இல்ல சித்தப்பா, இப்ப இருக்கிற மைண்ட் செட்ல இந்த விஷயத்த சொன்னா நல்லா இருக்காது. இதை நாமளே சமாளிச்சுக்க வேண்டியதான்.
சொல்லுங்க, இந்த டீலோட பர்பஸ் என்ன?
எங்க கிட்ட ஒரு வைரஸ் இருக்கு. அது இப்பதான் புதுசா கண்டுபிடிச்சிருக்கோம். இது பேரு MS-70. அத
ஓகே, இத பண்றதுனால உங்களுக்கு என்ன லாபம்?
நாங்க இந்த வைரஸ்க்கு மெடிசன் கண்டுபிடிச்சிட்டோம். அது வேற எந்த கண்ட்ரிலையும் கிடையாது. இப்போ அந்த வைரஸை வெளியே பரப்ப ஆரம்பிச்சா.
வெயிட் வெயிட், சொல்லுங்க.
அதுக்கான டிமாண்ட் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போகும். அந்த நேரத்தில் அந்த மெடிசன் எங்ககிட்ட மட்டும்தான் இருக்குன்னு நாங்கள் அனௌன்ஸ் பண்ணுவோம். உங்களுக்கு வேற வழி இல்லாம எங்ககிட்ட மெடிசனுக்காக வந்து நிற்பீங்க. அப்போ நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறது தான் ரேட். நாங்கள் கொடுக்குற ரேட்டுக்கு அந்த மெடிசனை நீங்கள் அதை வாங்கி தான் ஆகணும். வேற வழியே இல்லை. இது மூலமாக பல கோடி உங்கள் மூலியமா ப்ராஃபிட் எங்களுக்கு கிடைக்கும்.
Plan is actually little big.
Yeah.
Okay, இதில் நான் என்ன பண்ணணும்?
நீங்கள் எங்ககிட்ட இருந்து வைரஸ் வாங்கி ஸ்ப்ரெட் பண்ணணும். அதுக்கப்புறமா நாங்கள் உங்கள் வச்சிருக்க மெடிக்கல் டீல் உங்கள் மூலமாக தான் நடக்கும்.
பர்ஃபெக்ட். இந்த டீலை முடிச்சிட்டா what is our share?
Mister Vikram, நாங்கள் உங்ககிட்ட இந்த டீலை முடிச்சு கொடுக்கறதுக்கு 200 crores code பண்ணியிருக்கோம்.
ம் எதேதோ நினச்சி அதுக்கு ஓகே சொன்னேன். ஆனால் இதுக்கு ரிஸ்க் ரொம்ப அதிகம். அதனால we demand 500 crores for this.
Mister Vikram, நாங்கள் இந்த டீலை முடிச்சுட்டு அடுத்த ஊருக்கு போகணும். அங்கேயும் உங்களை மாதிரி இருக்கிறவங்கிட்ட டீல் பேசணும். ஸோ 300 crores okay.
Okay, sounds like good deal.
Deal.
Rudra, காவியாவை பத்தியா எவ்வளோ சந்தோஷமா இருக்கா? அவ முகத்துல இந்த சிரிப்பும் சந்தோஷமும் எப்பவும் இருந்துகிட்டே இருக்கணுமா? அவளுக்கு கதிரை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கதிரும் ரொம்ப நல்ல பையன், நமக்கு ரொம்ப தெரிஞ்சவர் வேற. கதிரும் காவியாவும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழணுமா? கல்யாணம் நல்லபடியா நடக்கணும். எனக்கு அது போதும் ருத்ரா, அது போதும்.
சித்தப்பா, நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க. கதிருக்கும் காவியாவுக்கும் நல்லபடியா இந்த கல்யாணம் நடக்கும்.
ம்.
Madam.
Madam.
Guys, நம்மளோட அடுத்த மிஷனை ஸ்டார்ட் பண்றதுக்கான டைம் வந்துருச்சு.
இந்த மிஷன் எதுக்கானது மேடம்?
நம்ம உளவுத்துறையில இருந்து ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. ஃபாரின்ல இருந்து நம்ம நாட்டுக்கு முக்கியமான மெடிக்கல் ஸ்கேம் நடக்க போறதா தான் அந்த இன்ஃபர்மேஷன். அதுலயும் முக்கியமா அந்த ஸ்கேம் முதல்ல நம்ம ஊர்ல இருந்து ஸ்டார்ட் பண்றது தான் அவங்களோட பிளான்னு நம்ம உளவுத்துறை சொல்லியிருக்காங்க. அதுக்கான காரணம் என்ன வேணாலும் இருக்கலாம். ஆனா நாம இந்த ஸ்கேமை நடக்க விடாம ஆரம்பத்திலே தடுக்கணும்.
Yes madam.
இன்னையில இருந்து நீங்க எல்லாரும் அதுக்கான வேலையை ஸ்டார்ட் பண்ணி ஆகணும். இதோட டீல பேசி முடிக்கிறதுக்காக ஃபாரின்ல இருந்து ஒரு கும்பல் இங்க வந்திருக்காங்க.
இந்த டீல் எப்ப மேடம் நடக்க போகுது? யார் மூலியமா அது பண்ண போறாங்க?
அத பத்தி இன்னும் நமக்கு எந்த இன்ஃபர்மேஷனும் வரல. ஆனா இந்த ஸ்கேம் நடக்கிறதுக்கு துணை போறது யாரா இருந்தாலும் அவங்கள சும்மாவே விடக்கூடாது. உடனே அரெஸ்ட் பண்ணி ஆகணும். Guys, be alert at any time.
Okay madam.
Okay madam.
நமக்கு இன்ஃபர்மேஷன் வந்த அடுத்த செகண்ட்ல இருந்து இந்த மிஷனை ஸ்டார்ட் பண்ணி ஆகணும்.
Okay madam.
நம்ம எல்லாரோட ஃபோக்கஸும் அந்த ஃபாரின் கும்பல்லையும் இந்த ஸ்கேமுக்கு துணை போற அந்த கல்பிரட்டை புடிக்கிறதுல தான் இருக்கணும்.
Yes madam. இந்த மிஷன்ல நம்ம டீமை லீட் பண்றதுக்கு ஒருத்தவங்க வேணுமே.
இருக்காங்க.
அவங்க எப்ப மேடம் வருவாங்க?
அவங்க இப்போ சஸ்பென்ஷன்ல இருக்காங்க. இன்னையோட அது முடியுது. சோ நாளையில இருந்து அவங்க உங்களோட ஜாயின் பண்ணிக்குவாங்க.
Okay madam.
என்ன பாக்குறீங்க? இத்தனை நாள் சஸ்பென்ஷன்ல இருக்கிறவங்க எப்படி திடீர்னு வந்து உங்களை லீட் பண்ண போறாங்கன்னு யோசிக்கிறீங்களா? அவங்களுக்கு இந்த மாதிரி கேஸ்ல ஆல்ரெடி நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. சோ இந்த மிஷன்ல உங்களை சரியா லீட் பண்றதுக்கான குவாலிட்டி எல்லாமே அவங்களுக்கு தான் இருக்கு.
அவங்க பேர் என்ன மேடம்?
ருத்ரா. ருத்ரா.
மேடம், நீங்க இங்க தான் இருக்கீங்களா?
ஆமா வேலு, போனை சார்ஜ்ல போட வந்தேன்.
சரிங்க மேடம். சரிங்க சார், நான் வீட்டுக்கு போயிட்டு காலையில வந்துடுறேன்.
சரி, சீக்கிரமா வந்துரு.
மேடம், நான் அனுப்பாப்பாவை வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு வீட்டுல தூங்க வச்சுட்டு காலையில கூட்டிட்டு வந்துடுறேன்.
சரி வேலு. சுகுணா எங்க இருக்கா?
சுகுணா வெளியே தான் வெயிட் பண்றா. நான் அவளையும் கூட்டிட்டு போயிட்டு காலையில கூட்டிட்டு வந்துடுறேன்.
ஏன் சுகுணா எங்கேயோ விட்டுட்டு போக வேண்டியதானே? அதான் ரஞ்சனி இருக்காங்களே, அவங்க பாத்துக்க மாட்டாங்களா?
அதுக்கு இல்ல சார்.
வேற எதுக்கு?
மேடம்க்கு நிறைய வேலை இருக்கும், அதான் எதுக்கு மேடத்துக்கு சிரமம் கொடுத்துக்கிட்டு நானே அவளை பத்திரமா வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு காலையில பத்திரமா கூட்டிட்டு வந்துடுறேன். சரிங்களா சார்?
சரி,
சும்மா இருங்க சார், நான் அந்த மாதிரி பையன்லாம் கிடையாது.
சொன்னாங்க.
போங்க நீங்க. மேடம், பாப்பா தூக்கிட்டு போறேன்.
சரி கதிர், நீங்க ரெஸ்ட் எடுங்க. நான் என் போனை சார்ஜ் போட்டிருக்கேன், அப்புறமா வந்து எடுத்துக்கிறேன்.
ம்
ம் சரி.
ரஞ்சனி,
ஆ,
ஒரே நிமிஷம்.
என்ன கதிர்?
உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
ம் சொல்லுங்க.
உங்ககிட்ட ஓப்பனாக ஒரு விஷயம் சொல்கிறேன். நாளைக்கு எனக்கும் காவியாவுக்கும் கல்யாணம். ஆனால் இப்போ வரைக்கும் எனக்கு இந்த கல்யாணத்தில் உடன்பாடே கிடையாது. அது ஏன்னு உங்களுக்கே தெரியும். எங்கள் அம்மாவுக்காகவும் நீங்கள் சொன்னதுக்காகவும் தான் நான் இந்த கல்யாணத்துக்கே சம்மதிச்சேன். நாளைக்கு இந்த கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும். ஆனால் அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு விஷயத்தை மட்டும் கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு நினைக்கிறேன்.
என்ன கதிர், என்னது?
நான் லவ் பண்ணணும், கல்யாணம் பண்ணணும்னு நினச்சதும் உங்களைத்தான், உங்களைத்தான்.
நட்டு வச்ச நத்தையெல்லாம் உத்து உத்து பாக்குதம்மா.